ரெண்டு துணி இருக்குல்ல, ரெண்டு துணியுமே ஒன்று மேலே ஒன்று கரெக்டாக அதே ஷேப்பில் வச்சுக்கோங்க. கேன்வாஸ் வந்து ஒரு சில கேன்வாஸ் ஒட்ட மாட்டேங்குது, அதனால் நான் அப்படியே வச்சுருக்கேன். இந்த கேன்வாஸ் ஒட்டலை, அதனால் அப்படியே வச்சு அது மேலேயே தையல் போட்ட வேண்டியதுதான்.
துணியும் பத்த மாட்டேங்குது.
கரெக்டாக சுகராக இருக்குது, அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக வைங்க. கேன்வாஸுக்கு மேலேயே லைட்டாக ஒட்டிட்டா கேன்வாஸ்க்கு கொஞ்சம் தள்ளி போடணும், ஒட்ட மாட்டேங்குதுனால கேன்வாஸில் ஒட்டி ஒரு தையல் போட்டுருங்க. இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக அதே ஷேப்புக்கு கேன்வாஸ் என்ன ஷேப்புக்கு இருக்கோ அதே மேலே தையல் போட்டுருங்க. அவ்வளோதான். இதை அப்படியே பொட்டை நறுக்கிக்க வேண்டியதுதான். அதே ஷேப்புக்கு ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு ஷார்ப்பாக நம்ம தையல் போட்டிருக்க இடத்துல அப்படியே நறுக்கிக்க வேண்டியது. இந்த முனையிலலாம் லைட்டாக சின்ன சின்னதாக ஒரு அர்க்காத்தை போட்டுக்கோங்க. அப்போ தான் திருப்பும்போது திருப்ப முடியும். அவ்வளோதான். அப்படியே இதை உள்ளார விட்டு திருப்பிக்க வேண்டியதுதான். கொஞ்சம் ஸ்டிஃபாக தான் இருக்கும், பார்த்து திருப்புங்க. திருப்பிடுங்க. கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க.
ம். கட் பண்ணுங்க.